அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் 33 வருடத்திற்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷமாக இருக்குமா அல்லது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்கப்பை நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதங்க. இந்த மாதத்தில் நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் கொண்டு பார்க்கும்போது ஒவ்வொரு மாத பிறப்பிலையும் வேறுபட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சுபிக்ஷமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கும் உரிய மாதமாக திகழக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து வித எண்ணங்களும் நினைவுகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம், இல்லைன்னா விரும்பிய சலுகைகள் போன்றவை இந்த காலகட்டத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் ரீதியாகவும் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலையும் லாபங்கள் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வகைகள்லையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் சாதகமாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இது நாள் வரைக்கும் மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இவை அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் சிறப்பாகவே இருக்கப்பெறுகிறது. கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு உத்தியோகம் ரீதியாக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் விரும்பிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா மூதாதையர்கள் சொத்துக்கள் வந்து சேரலாம். திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண சுபகாரியம் இனிதே அரங்கேறும். சுபமான பேச்சு வார்த்தைகள் அனைத்துமே நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும்னு சொல்லலாம். வீட்டில் வந்து சுபகாரிய நிகழ்வுகள் வந்து நிறைய நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் வந்து உங்களுக்கு பல வகைகளில் ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அனுகூலமான காலமாகவே இருக்கும். பணியிடத்தில் மிகவும் உற்சாகமாகவே நீங்கள் செயல்படுவீங்க. அனைவரும் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகம் ரீதியாக உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டுதலை தெரிவிப்பாங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுடைய இல்லம் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அது அனைத்தையுமே சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீக ரீதியான சுற்றுலா மேற்கொள்வீங்க. இறை தலங்களுக்கு சென்று இறை பணிகளை ஆற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கோவில் திருப்பணிகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் நன்மைகள் நிறைய நடைபெறும். உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படின்னா அதை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதற்கு ஏற்றவாறு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக செலவை குறைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பண்டிகை நாட்கள் அப்படிங்கிறதுனால சில பேர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. சொந்த ஊருக்கும் செல்வீங்க. அவர்கள் எல்லாமே பாதுகாப்பாக செல்ல வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக வைத்து கொள்ள பாருங்க. உறவினர்களோடு சந்தோஷமாக பண்டிகை நாட்கள் நகரவும் ஆரம்பிக்கலாம். முன் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்து வைத்து கொள்ளுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சந்தோஷமாக நேரத்தை கடந்து செல்வீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளோடு வாக்குவாதமும் வரலாம். கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. இருந்தாலும் அதை எல்லாம் கொண்டு போய் மனதை குழப்பிக்கொள்ள மாட்டீங்க. எல்லா பிரச்சனைகளையும் தள்ளி வைத்துவிட்டு உங்களுடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதனால் நிறைய நல்ல அனுபவங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. அதே போல் பண்டிகை நாட்களில் பட்டாசு வெடிக்கும் போதும் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்வது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முழுவதுமாக உங்களுடைய வேலையை சரிவர செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு குழப்பமான மனநிலையும் இந்த நேரத்தில் இருக்காது. இதை செய்தால் சரியாக வருமா, அதை செய்தால் சரியாக வருமா என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இதுதான் நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது உங்களுடைய கண் முன்னே தெரியும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாருடைய ஆதரவையும் பெறுவீங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சுமூகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. பண்டிகை நாள் ஓரளவிற்கு அமோகமாக செல்லவும் வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி இறுதி காலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. மாதத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் நிதி நிலைமையும் கொஞ்சம் மோசமாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு தீபாவளி பண்டிகைக்கு பணத்தை எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம். இதனால் கொஞ்சம் டென்ஷன் அதிகரிக்க செய்யும். இருந்தாலும் இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். உங்களிடம் உள்ளதை வைத்து வரக்கூடிய பண்டிகைக்கு தயாராகி விடுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்த அளவு லாபம் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேனேஜரின் அனுசரணையும் கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வாங்க. டார்கெட்டை முடிக்கிறதுல பெருசாக எந்த பிரச்சனையுமே வராது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உறவினர்களோடு அனுசரித்து சென்றால் ரொம்ப ரொம்ப நல்லது. முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறும். அதே போல் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுல சிறிது கால தாமதம் ஏற்படதான் செய்யும். வீடு மாற்றம், வேலை மாற்றம் இவைகள் எல்லாம் சில பேருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அது தற்போது இருக்கக்கூடிய நிலையை விட கொஞ்சம் உயர்ந்த நிலையிலையும் அமையப்பெறலாம். இதனால் மனதிற்கு இதமான சந்தோஷமும் இருக்க பெறலாம். தொழிலில் முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு வேலையிலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். தெரிந்த விஷயத்தை மட்டும் செய்தால் போதுமானது.
அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளையும் அவ்வப்போது ஏற்படுத்தலாம். ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு பார்க்கும் பொழுது பலவிதமான எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் மலரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. காதலில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை வந்து நீடித்த வண்ணம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் படிப்பில் வந்து அதிக ஆர்வம் காட்டுவது அவசியமாகிறது. படிப்பில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தினா மட்டும்தான் உங்களால் தேர்ச்சியும் வெற்றியும் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. மொத்தத்தில் இந்த காலம் அதிக அளவில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க.